பிள்ளையாருக்கு அமோகமா அர்ச்சனை பண்ணுங்க.
பேஷா செஞ்சுடுறேன்.
பண்ணிடுங்க.
முத்தமாவும் நீங்க சேர்ந்து வந்திருக்கல, ஏதாவது விசேஷமோ?
ஆமா ஆமா, இல்ல
அர்ச்சனை உன் பேருக்கா முத்தம்மா பேருக்கா இல்ல ரெண்டு பேருக்கும் சேர்த்தா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, இது வேற விஷயம். பிள்ளையாருக்கு அம்மா புதுக்கப்படி விஷயமா அர்ச்சனை பண்ணிட்டு வர சொன்னாங்க. அதோ அம்மா வந்துட்டாங்களே.
வேலு, குருக்களையாட்ட என்ன சொல்லிட்டு இருக்க?
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லிட்டேன்.
என்ன குருக்களையா, வழக்கமா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தானே அர்ச்சனை செய்ய வருவேன், இப்ப திடீர்னு வந்துட்டனேன்னு பாக்குறீங்களா? ஏன் மத்த நாள்ல நான் இங்க வரக்கூடாதா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? இது உங்க கோவில். வீட்டுக்கு கடக்கால் போடுறப்ப கிடைச்ச விநாயகராச்சுன்னு வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே கோயிலையும் கட்டி எவ்வளவோ செலவு செஞ்சிருக்கீங்க.
இன்னைக்கு நான் வந்ததுல ஒரு விசேஷம் இருக்கு. பெங்களூர்ல படிக்கிற என் தம்பி பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு பரீட்சை ஆரம்பம். அது மட்டும் இல்ல, என் தம்பி புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறான். அது விஷயமா பம்பாய் போயிருக்கான். அந்த பிசினஸ் நல்லபடியா நடக்கணும், வெற்றிகரமா முடியணும்னு விநாயகனை வேண்டிக்க வந்தேன்.
அப்படியா? ஓம் சுக்லாம் பிரதம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயேத் சர்வ விக்னோப சாந்தயே.
ஹலோ மிஸ்டர் தாமோதரன், என்னுடைய எதிர்காலத்தை பத்தி ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும். நீங்க உங்க வேலையெல்லாம் முடிஞ்சு ராத்திரி ஒன்பது மணிக்கு என் வீட்டுக்கு வந்துருங்க.
என்ன மிஸ்டர் ராஜகோபால், என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க?
தயவு செஞ்சு ராத்திரி ஒன்பது மணிக்கு கட்டாயம் வீட்டுக்கு வந்துருங்க.
வரேன். ஓகே.
ஏன்டா கத்துறீங்க? ரேடியேட்டர் பாயில் ஆகுது. பசங்களா, தமிழ்நாட்டு தலைநகரத்தின் அழகுமிக்க கடற்கரை தான். எல்லாரும் போய் கடல்ல குதிங்க. உங்க சத்தம் தான் பெருசா இருக்குது.
இதுதான் நம்ம மெரினா கடற்கரை, உலகத்திலே செகண்ட் லார்ஜஸ்ட் பீச் தெரியுமா உங்களுக்கு?
ரோடு ரொம்ப நீட்டா இருக்கு.
ஆமா, டெய்லி பெருக்குறாங்க தெரியாதா? இங்க இருக்கிற கடல் கூட நீட்டா இருக்குது.
ஏய், நீட்டா இருந்தா தான்டா கடலு, குள்ளமா இருந்தா குளம்.
டேய், அதிகம் பிரச்சனை, கம்முன்னு வாடா.
கண்ணுங்களா, நீங்க சிலைய பாத்தீங்க, கடலை பாத்தீங்க, ஆனா முக்கியமா பார்க்க வேண்டிய இடம்
எங்க எங்க எங்க?
சும்மா கூவாதீங்கடா. இதுதான் கூவம். இதுல குளிச்சா கங்கையில குளிச்சாமா.
வாடா வாடா, சீக்கிரமா போ.
எல்லாரும் குளிங்க, ஆனா பக்கத்துல வந்து உட்காராதீங்க.
அப்பாடா, ரொம்ப தூரம் நடந்துட்டோம். உட்காருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். என்னப்பா எல்லாரும் டல் ஆயிட்டீங்களா?
சேகரங்கள், நான் ஒரு விடுகதை போடுறேன், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா?
ம், சொல்லு.
தமிழ்நாட்டிலே வயசுக்கு வந்த நடிகர் ஒருத்தர் இருக்காரு, அவர் யாரு?
வயசுக்கு வந்த நடிகரா? ம், யாரா இருக்கும்?
ஹை, ஃபாரின் பென். எங்க சொல்லுங்க பாப்பா.
தெரியலையே.
நான் சொல்றேன், எனக்கு இந்த பெண்ணை பிரசன்ட் பண்றீங்களா?
அதை மட்டும் கேட்காத. பிளேன் ஆக்சிடென்ட்ல செத்து போன என் ஃப்ரெண்டு பிறந்தது. அவனுடைய நினைவு சின்னமா நான் அதை வச்சிருக்கேன்.
அப்ப இதே மாதிரி வேற பென் வாங்கி தரீங்களா?
கண்டிப்பா வாங்கி தரேன். ஆமா, அந்த விடுகதைக்கு பதில் சொல்லு.
வயசுக்கு வந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன்.
ம் ம். அழகப்பா, பசங்களெல்லாம் கொண்டு போய் பத்திரமா வீட்டுல சேர்த்துறேன். என்ன? ஓகே?
நான் பத்திரமா கொண்டு போய் வீட்டுல சேர்த்துறேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போ. ஏன்னா வீடு பக்கத்துலயே இருக்கு, அங்க எங்க பார்த்து கேட்ல முட்டிக்க போறேன்.
ஆ சரி சரி, டாடா.
ஏம்பா ஒரு thanks கூட கிடையாதா?
Thank you.
அது சரி,
Tata, bye.
போதும், உட்காருங்களா ஒழுங்கா.
Tata tata.
அடிபட்டு கொடுத்தாரா கண்ணு? அம்மாடி என்னப்பா,
என்ன இது, குழந்தைய வீட்லயே விட்டு வரக்கூடாதா?
வீட்டுல வேற யாரு இருக்கா பாத்துக்கிறதுக்கு?
எத்தனை தடவை சொல்றது, குழந்தைய எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவனை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குறது எங்க பொறுப்புன்னு. அதுக்கு மட்டும் ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க?
இனிமே அத பத்தி மட்டும் பேசாதீங்க.
மிஸ்டர் சேகர், நீங்க எவ்வளவு நாளா அந்த கம்பெனில மேனேஜரா இருக்கீங்க?
ரெண்டு வருஷமா சார்.
மிஸ்டர் ராஜகோபால், தாமோதரன், மதன், இவங்க மூணு பேரையும் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல?
நல்லா தெரியும் எப்படி சார் சொல்ல முடியும்? அவங்க மூணு பேரும் நான் ஒர்க் பண்ற கம்பெனியோட பார்ட்னர்ஸ். அவங்க மூணு பேரோட தெய்வம் எனக்கு என்னைக்குமே தேவைப்படும். நான் எல்லார்கிட்டையும் பெருந்தன்மையோட பழகுவேன், பேசுவேன். அதே மாதிரி அவங்களும் பெருந்தன்மையோட தான் சார் நடந்துக்குவாங்க.
மூணு பேருக்கு எப்பவாவது பண தகராறோ மனத்தகராறோ வந்ததுண்டா?
கிடையாது சார்.
அன்னைக்கு எல்லாரும் மிஸ்டர் ராஜகோபால் வீட்டுக்கு வந்திருக்காங்க. மிஸ்டர் தாமோதரனுக்கும் மதனுக்கும் மிஸ்டர் ராஜகோபால் போன் பண்ணி வர சொன்னதா சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது.
அது இருக்கட்டும், மிஸ்டர் தாமோதரனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
He is a pakka gentleman. ஒரு கொலை செய்யற அளவுக்கு அவசர புத்தியோ இல்ல ஆத்திர புத்தியோ எந்த விதமான ஒரு கெட்ட புத்தியோ அவருக்கு கிடையாது சார்.
மிஸ்டர் மதனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மிஸ்டர் மதனை பத்தி சிகரெட் பிடிப்பார்.
அப்புறம் கமான், அப்புறம்
ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்கு, குடிப்பழக்கம் இருக்கு, அவர்கிட்ட வசதியும் இருக்கு.
அப்புறம் என்ன செய்வார் சொல்லுங்க.
கிளப்புக்கு போவார், சமாளிக்கிற சக்தியும் இருக்கு.
அப்புறம்
ஆனா ஒரு கொலை செய்யற அளவுக்கு தைரியம் இருக்கான்னு நீங்க தான் சார் கண்டுபிடிக்கணும்.
ஓ காட், நீ எத்தனை வருஷமா மிஸ்டர் தாமோதரன் கிட்ட வேலை செய்யற?
அப்ப நான் வரேன் சார்.
ஏழு வருஷம் ஐயா.
நீ?
அவரோட ஒண்ணு கம்மி, ஆறு. அவர் ரொம்ப நல்லவர் சார். ஒரு பாம்பு வந்தா கூட நான் பயந்துட்டேன். புடிச்சு கொண்டு போய் வெளில விட்டோடான்னு சொல்லுவாரு. அவர் மேல ஒரு கொலை குத்தம் வந்திருக்குண்டா, அது அநியாயம் சார், அக்கிரமம் சார்.
டிரைவர், அவர் எங்கெங்க போவார்னு உனக்கு தெரியுமா?
அவர் அனாவசியமா வெளியே போக மாட்டாரு. ஆபீஸ் போவாரு, கோயிலுக்கு போவாரு. மத்தபடி வீட்டுல அம்மா குழந்தைங்க சவாரி தான். அவர் ஒரு உத்தமருங்க. ஐயா, அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டேங்களா? ரொம்ப நன்றிங்க.
இறந்தவருடைய பாடி மேல ஒரு ரோஜாப்பு கிடந்தது, அதை பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
ரோஜா பூ கிடந்தா கேள்விப்பட்டேன் சார். கொலை நடந்த இடத்துல யார் சார் ரோஜா பூ வைப்பாங்க?
அதைத்தான் கேட்கிறேன். கொலை நடக்கிறதுக்கு முன்னாலேயோ இல்ல பின்னாலேயோ யாராவது போயிருக்கணும். அது யாரா இருக்கும்னு உங்களால சொல்ல முடியுமா?
சார், நீங்க சொல்றது மாதிரியாவே யாராவது வேண்டியவங்க போயிருந்தா கூட கதறி அழுதுருப்பாங்க, இல்ல போலீஸுக்கு போன் பண்ணிருப்பாங்க. பூ பறிச்சு எப்படி சார் வைக்க முடியும்?
நீ யாருமா?
பேரு முத்தமா சார். இந்த வீட்டுல வேலை செய்யுது அஞ்சு வருஷமா. ரொம்ப தங்கமான பொண்ணு, என் கூட தான் வேலை செய்யுது.
நான் உன்ன கேட்கல, நீ வாய மூடு. சக்கரையே இல்லையே. அவரை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதை எப்படிங்க என் வாயில சொல்றது?
ஏன் வாய் ரிப்பேரா?
சும்மா இரியா. தடி பிடிச்சவெல்லாம் தண்டல்கார ஆகும்போது உண்மை எப்படிங்க வெளிவரும்?
நான் கேட்கறது உங்க முதலாளிய பத்தி.
அதுதாங்க சொல்றேன். நல்லவங்களுக்கு சோதனை வரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப என் கண்ணாலேயே பாக்குறேன். அவர் ரொம்ப நல்லவருங்க. அவரை ஜெயில பிடிச்சு போட்டு அக்கறம் பண்றவங்க உருப்படவே மாட்டாங்க. அவங்க கை கால் விளங்காம ஒரு குளிஞ்சு போயிடுவாங்க. அவங்க குழந்தை குட்டிங்க நல்லாவே இருக்காது. அவங்க குடும்பம் நாசமா போயிடும்.
அது கெட்டது போ. இவ யார சொல்ற? சரி, அப்புறம் பேசிப்போம்.
இவர்தான் ஐயா கைக்கு விளங்க மாட்டினவரா?
ஆமா முத்தம்மா.
நாசமா போக.
இங்கே ஏண்டி கை நீட்டுற? அங்கே நீட்டு.
உண்மை இல்லையா? அவருதான். இதுல வேற காப்பில வேற சர்க்கரை இல்லையா?
இந்தா இத புடி, கூட்டு வைக்கத்தான்.
இதுக்கு
அப்பாடா.
என்ன மக்கார் பண்ணுது? ஐயா, எல்லாம் இறங்குங்க, வண்டி நவராது.
என்னாச்சு?
என்னாச்சு? அடியில அருந்து தொங்குது, நட்டு கயண்டு போச்சு.
உனக்கா?
டேய், அரைஞ்சனா தலை வவுத்துக்குள்ள போயிடும். வண்டிக்குடா. இனிமே வண்டி தானா நவராது, தள்ளினா தான் நவரும். அம்மா, நீங்க கொஞ்சம் அங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு கூப்பிடுறேன்.
சரி, நீங்க எல்லாரும் அழகப்பனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
சரி சரி.
ஏய், தள்ளுங்கடா, தள்ளுங்க.
வாங்கடா.
ஐயோ, ஏய் மிஸ்டர் ப்ளீஸ் இங்க பாருங்களேன்.
பொண்ணு நம்ம பாண்ட போட வேணாம்னு சொல்லுது. சரியான சொதப்பல் கிராக்கா இருக்கும் போல இருக்கே. யார் இந்த பொண்ணு? ஐயோ, இங்கே பாக்குறாளே. ஓ காட். ஆ, ஐயோ, ஆ ஆ ஆ, ஐயோ, ஆ, புடிச்சிட்டேன். இதுதானே? சாரிங்க, உங்களை தப்பா நினைச்சிட்டேன்.
Very good sir. எங்களாலேயே சிரிக்க வைக்க முடியாத அக்காவை நீங்க சிரிக்க வச்சிட்டீங்க. இதுக்காக உங்களுக்கு ஒரு பட்டமே கொடுக்கலாம். எப்படி அங்கிள் சிரிக்க வச்சீங்க?
அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. அதை விடுங்க, நண்டு விஷயம், பிச்சி இத்தினூண்டு விஷயம். இப்ப தெரிய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு இவங்க தான் அக்காவா?
இல்லங்க, நாங்க அவங்க தம்பிங்க.
எப்படி?
என்ன சார், அக்கா கம்பெனில மேனேஜரா இருக்கீங்க, இது கூட தெரியாதா?
உண்மையிலேயே தெரியாது. இவங்க அப்படியா?
சுரேஷோட அக்கா சார்.
வணக்கம்.
இவர் தான் உங்க கம்பெனில ஏரியா மேனேஜர். மேல ஏறினா கீழே இறங்க மாட்டாரு, பொத்துன்னு தான் குதிப்பாரு.
அடவிடப்பா, சாரோட பயோடேட்டாவே எடுத்து விடு.
சுறுசுறுப்பான பட்டதாரி, உங்களுக்கு ஏத்த தலைவர் துணைவர் அப்படின்னு இவர் உங்க அப்பா தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாரு.
போதும் போதும்.
என்னை பத்தி புகழ்ந்தது அக்காவுக்கு. சச்சா, உங்க அக்காவுக்கு பாவம் ரொம்ப தான் போர் அடிக்குது போல இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க.
அப்ப பரவாயில்லைங்க.
என்ன வேகப்பா, கார் ரெடி ஆயிடுச்சா?
வண்டி ரெடியா இருக்குது ரிப்பேர் பண்றதுக்கு. வண்டி நுண்டி ஆயிடுச்சு, நவராது. சார் நீங்க எப்படி இங்க?
நான் வண்டியில வந்தேன்.
அப்ப அக்கா எப்படி வீட்டுக்கு போவாங்க?
அக்கா இந்த வண்டியில தான் போயாகணும்.
இதுலயா?
பாப்பா, ஓடக்கூடிய வண்டி இது ஒண்ணுதான் இருக்குது. பேசாம அடம் பிடிக்காம தம்பி பின்னால ஏறிக்க. அங்க அத்தை காத்துக்கிட்டு இருப்பாங்க. புறப்படுமா தம்பி.
ம்,
பின்னால வெயிட் கொஞ்சம் கூட இருக்கும், டயர் கியர் தேஞ்சிட போகுது, ஜாக்கிரதை. டேய், வண்டியை கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்ல தள்ளணும்னா முதல்ல நீங்க வண்டியை தள்ளணும். வாங்கடா, சின்ன சோறாவது ஜீரணமாகட்டும்.
வாங்க போலாம்.
எந்த வேலையில ஏறினீங்களோ அடியில ரிப்பேர் ஆயிடுச்சு.
Hello, yes.
Call from Bangalore. Hello Ganesha.
ஆமாம்பா, நான் தான் கணேஷ் பேசுறேன்.
ஏன் இன்னும் வரல?
சாரிப்பா, நான் சொன்ன மாதிரி வர முடியல.
எப்ப வருவ?
அது கொஞ்சம் லேட் ஆகும்.
உங்களை பத்தி என்னமோ காதுல விழறதேப்பா.
அத பத்தி நான் அப்புறமா விவரமா லெட்டர் போடுறேன், வச்சிடுறேன்.
என்னடா உங்க அப்பா பேசினாரு? என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போதைக்கு ஊருக்கு போக போறது இல்ல.
எப்போ போ போற?
சுரேஷ் அப்பா விடுதலை அனுப்புறேன் தான்.
கரெக்ட். உடுக்கை இழந்தவன் கை போலாங்கு இடுக்கண் களைவதான் நட்பு திருக்குறளை படிச்சுட்டு ஒருத்தன் துன்பத்துல இருக்கும் போது அவனை விட்டுட்டு போறவன் நண்பன் இல்லடா, துரோகி.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அவர் எப்போ வருவாரு, எப்படி வருவாரு?
ஏய், போலீஸ்காரங்க கேஸ ப்ரூஃப் பண்ண தான் பாப்பாங்க. ஏன்னா கேஸ போடுறவங்களே அவங்க தான்.
அப்போ உண்மையை கண்டுபிடிக்கிறது யாரா?
நாம தான். என்னடா சொல்ற? டேய், நம்ம நாலு பேருமா சேர்ந்து துப்பறிஞ்சு இவர் நிரபராதி நிரூபிப்போம். ஓகே?
இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரா? இல்ல சார். வந்ததை வர சொல்லு. Yes, speaking.
Sir, நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். ராஜகோபால் கொலை விஷயமா எல்லாரையும் விசாரிச்சுட்டேன். அவரை கொலை செய்யணுங்கிற மோட்டிவ்ல உள்ள யாரையும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல சார்.
டெட் பாடியில ஒரு ரோஜாப்பு இருந்துச்சு, அதை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா?
சார், நான் அந்த மோட்டிவ்ல திங்க் பண்ணி பார்க்கல. கொலை செஞ்சது பெண்ணா இருந்தா அவ தலையில இருந்து அந்த ரோஜா பூ விழுந்திருக்கலாம். அதுக்கு சான்ஸ் இருக்கு.
அதுதான் நானும் சொல்றேன். இந்த கொலைக்கும் ஒரு பொண்ணுக்கும் அந்த ரோஸுக்கு சம்பந்தம் இருக்கு. இத க்ளூவா வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுங்க. ம், சொன்னதை செய்யுங்க. Rose flower, bloody rose.
Hello, hi Geetha, இன்னைக்கு டான்ஸ் ரொம்ப பிரமாதம் இல்ல?
ஆமா.
ஆ, இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலையில கூட உங்க அப்பா நான் பார்த்தனே. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவரை சீக்கிரமா வெளியே கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. வரியா? உன்னை நான் வீட்டுல டிராப் பண்றேன்.
வேண்டாம், என் கார் வந்திருக்கு.
ஓகே ஓகே, வரேன் வரேன். ஆ, பத்திரம் பத்திரம் பத்திரம். ஆ.
ஹலோ சேகர்.
ஹலோ, நீங்க இன்னும் கிளம்பல? வாங்க, நான் உங்களை டிராப் பண்றேன். ஓ, மறந்தே போயிட்டேன், உங்களுக்கு தான் கார் இருக்குல்ல?
அதனால என்ன, கார்ல போறதை விட மோட்டார் பைக்ல போனாதான் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும்.
வித் பிளஷர், வாங்க.
வரேன் வரேன் கணேஷ், பாய்.
டேய், அதோட நம்ம கார், வாங்கடா.
என்னடா பாக்குற? வண்டியில ஏறா.
ஒண்ணும் இல்ல.
டேய் வேலு இங்க போறான்டா. டேய் அமிதாப் பச்சன். டேய் அவன் தண்ணி சாப்பிட வந்தான்டா. என்ன குடிச்ச வேலுசாமி?
அது நன்னாரி போட்ட தண்ணி. தினமும் பாதி ராத்திரில குடிப்பேன், காலையில காலி ஆயிரும்.
அப்ப ஏன் சத்தம் இல்லாம போன?
சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல எந்திரிச்சுக்குவாங்கல்ல, அதுக்கு தான்.
அப்படியா? அப்ப நீ சத்தம் இல்லாம குடி, நாங்க சத்தம் இல்லாம போய் படுக்கிறோம். வாங்கடா.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
வேலையை முடிக்கிறதா எங்க வேலை.
ஆளு யாருன்னு சொல்லுங்க.
இது அவனுடைய முகம், இது அவனுடைய அட்ரஸ்.
அவன் கையோடவோ காலோடவோ நாங்க வர்றோம்.
வாங்கப்பா துப்பறியும் சிங்கங்களா, எங்க அலையோ அலையன்னு அலைஞ்சிட்டு வரீங்க?
அலையிறதுல தான் துப்பு அடிச்சிட்டு வராதான்னு தேடிட்டு இருக்கோம்.
கிடைச்சதா?
அது தொழில் ரகசியம்.
கிடைச்சா மனசுல இருக்கும், மண்டையில இருக்கும்.
கிடைக்கலன்னா அப்படின்னா
திட்டத்துக்கு மேல திட்டம் உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ, அப்ப திட்டத்துக்கு மேல திட்டம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் உருப்படாத கேசுங்க. துப்பறியறத விட்டுட்டு ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து படிங்க. அதுல காக்கா கதை நிறைய கதை நிறைய இருக்கு.
வேலுசாமி, வெட்டி பேச குறைச்சிட்டு வேலையை பாரு, உருப்படியாதான் பதார்த்தமா உருவாகும்.
அப்ப எனக்கு சமைக்க தெரியாது நினைச்சீங்களா?
அப்போ எங்களுக்கு துப்பறிய தெரியாதுங்கிறீங்களா?
நீங்க துப்புறீங்களோ துப்புலையோ, நான் சமைச்சு நிரூபிக்கிறேன்.
நாங்களும் படிச்சு நிரூபிப்போம்.
எங்க மருந்து கொண்டு சொல்லுங்க பாக்கலாம், உங்களால முடியுமாங்கறத ஒத்துக்கிறேன்.
எங்க திறமைய இப்பவே இந்த இடத்துல நிரூபிச்சு காமிக்கட்டுமா?
எங்க நிரூபிங்க பாக்கலாம். என்ன ஒரு மாதிரியா வாரீங்க, அடிக்க வாரீங்களா?
டேய் வேலுசாமியை ஆராய்ச்சி பண்ணுங்கடா. இது என்ன டவலா?
இது வேட்டியில துண்டு.
இது என்ன பூ?
கனகாமர பூ. டேய், என்ன பண்றீங்க? உள்ளதை எடுத்துறாதீங்கடா. பாருங்க. என்ன தடவிட்டு போறாங்க? இந்த பசங்க வந்து சுத்திக்கிட்டு ஒரே குழப்புறாங்களே.
நாங்க உன்னை பத்தி ஒரு பயங்கரமான உண்மையை சொல்ல போறோம்.
என்னப்பா
சொல்லட்டுமா?
குழப்புறாங்க.
நீ இன்னைக்கு
நான் இன்னைக்கு
இன்னைக்கு நீ சிகப்பு.
சிகப்பு.
நீ இன்னைக்கு சிகப்பு கலர் ஜெட்டி போட்டிருக்க.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஐயோ, என்ன ஏதாவது கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களோ?
இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ என்னைக்கு எந்த கலர் ஜெட்டி போட்டு வந்தாலும் நாங்க சொல்லுவோம்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஜட்டி போட்டா தானே சொல்லுவீங்க. ஜட்டியை போடாம விட்டுட்டா?
Sir first. அன்புள்ள மிஸ்டர் சேகர், இன்று மாலை நாலு மணிக்கு உங்களை கோல்டன் பார்க்கில் சந்திக்க விரும்புகிறேன். இப்படிக்கு கீதா. வரே வா.
என்னது, என்ன நடந்தது? எந்த பாவி பசங்க இந்த வேலையை செஞ்சது?
யார் ராஜகோபால் சார் கொலை பண்ணாங்களோ அவங்க தான் இதுக்கும் காரணமா இருக்க முடியும்.
எப்படியோ இந்த மட்டோட போச்சே. ஒரு வாரமா நான் ஊர்ல இல்ல, அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சே.
நீங்க தான் வந்துட்டீங்களே.
வந்துட்டேன் தம்பி. ஆனா ஒரு பத்து நாள் லீவ் கேட்டு போலான்னு தான் வந்தேன் தம்பி.
ஏன்?
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
ஓஹோ, அப்படியா? அப்ப போய் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் தம்பி. ஆனா உங்களை தனியா விட்டு போக மாட்டேன். என் உறவுக்கார பையன் ஒருத்தனை கூட்டியாந்துருக்கேன்.
ம் ம்
அவன் ரொம்ப நம்பிக்கையானவன், சுறுசுறுப்பானவன். நான் வர்ற வரைக்கும் உங்களை பத்திரமா பார்த்துப்பான்.
வணக்கம் முதலாளி.
ஆ வணக்கம். உனக்கு என்னப்பா தெரியும்?
கராத்தே தெரியும்,
ஐயோ அம்மா, ஆ
கும் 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 தெரியும், ஜூடோ ரத்தனமும் தெரியும், குச்சிப்புடியும் தெரியும்.
ஆ அது சரி, நல்லா சமைக்க தெரியுமா?
என்ன முதலாளி, பச்சடி தெரியும், கிச்சடி தெரியும், மிச்சடி தெரியும், இதெல்லாம் போக இந்த நெத்தியடியும் தெரியும்.
ஐயோ அம்மா, எல்லாம் என் நேரம்டா அப்பா.
இத பாரு ஆறுமுகம், தம்பிய நிழலா தொடரணும். கலகலப்பா பேசிக்கிட்டு நல்ல பிள்ளையா இருந்த தம்பிக்கு இப்ப புதுசா விரோதிகம் அழைச்சிருக்காங்க.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க சித்தப்பா, அவர் மேல ஒரு துரும்பு விடாம நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஆ சரிங்க.
ஆறுமுகம், சமையல கவனி.
சரிங்க.
Good morning sir.
யாருப்பா? வருங்காலத்து புரிய வீரர்கள் சார்.
நிகழ்காலத்திலே ஒரு கொலை கேஸ் கண்டுபிடிக்கணும் தான் சார் வந்திருக்கோம்.
ஓஹோ, உள்ள போய் துப்பு தரலாமா சார்?
சாரி, உள்ள யாரும் அனுமதிக்க முடியாது.
பின்னால
சைடுல sir.
No
sir Please sir.
Sir please sir.
போங்கடா.